வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். இந்நாட்டில் ஆலயங்கள் நூறு ஆண்டுகளுக்கு இருக்கின்றன என்பதை உணர்ந்து பேசுங்கள். சொந்த நிலத்தில் ஆலயம் கட்டினாலும் அரசாங்கம் அனுமதி பெற வேண்டும். ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவநேசன் அறிவிப்பு. இந்நாட்டில் இந்து ஆலயங்கள் நூறு ஆண்டுகளுக்கு மேல் இருந்து வரும் நிலையில் அவை அக்காலகட்டத்தில் அமலாக்கத்துறையின் அனுமதியோடு அப்போது கட்டப்பட்டன என்பதை உணர்ந்து பேசுங்கள் என பேரா மாநில மனிதவளம் சுகாதாரம் ஒற்றுமை மற்றும் இந்திய சமூக நலத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவநேசன் கூறினார். இந்த ஆலயங்கள் அரசாங்க நிலத்தில் அனுமதியின்றி கட்டப்பட்டுள்ளன, அவ்வளவுதான். ஆனால் இந்த ஆலயங்கள் சங்க பதிவு இலாக்காவில் பதிவு செய்துள்ளன என்பது முற்றிலும் உண்மை என்று ஆலய நில பிரச்சினைகள் உருவானதற்கு முழு காரணம் மஸ்ஜித் இந்தியா காளியம்மன் ஆலயமாகும் என்று சிவநேசன் தெரிவித்தார். இணையதளத்தில் சிஸ்பா அகப்பக்கத்தில் செய்யப்பட்ட புகாரின் அடிப்படையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சிவநேசன் சுட்டிக்காட்டினார். இனிவரும் காலங்களில் பேரா மாநிலத்தில் சொந்த நிலத்தில் ஆலயம் கட்டினாலும் அரசாங்கம் அனுமதி பெற வேண்டும், கட்டாயமாக்கிக் கொள்வோம். இதன் வழி ஆலய பிரச்சினைக்கு தீர்வு பிறக்கும் என்று சிவநேசன் கூறினார்.
இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த இந்து இந்த இந்து ஆலயங்களை பற்றி அரசாங்க நிலத்தில் அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட இந்து ஆலயங்களை பற்றி தான் இன்றைக்கி இந்த மீட்டிங்கை நடத்தியிருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு புது சிற்றறிக்கை ஒன்று இந்த பெஜாபத் தானாலே தயார் பண்ணியிருக்காங்க. எப்படி இந்து ஆலயங்கள் அமைக்கப்படும், நடவடிக்கை, இது அனுமதி இல்லாமல் இருந்தாங்கன்னா எப்படி நட நடவடிக்கை எடுப்பவங்க அப்படின்னு ஒரு சிற்றறிக்கை இன்றைக்கி புதுசாக நான் நம்புகிறேன். இது பேராக்கில் தான் இது முதல் முறையாக நம்ம உருவாக்கியிருக்கோம். இது வந்துட்டு என்ன என்னை கேட்டால் வந்து என்னோடய அனுமதியோடு தான் இது செய்யப்பட்டிருக்கு. அப்போ வந்து நம்ம இப்போ வந்துட்டு ரெகுலேட் பண்ண முடியும் ஆலயம் கட்டுறதை. ஏன்னா வந்து இனிமேல் வந்து நம்ம சும்மா அங்கே ஆலயம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதும் நம்ம கேள்விப்படுறோம், இது ஒவ்வொரு இந்துக்கும் தெரியும், மலேசியா வாழ் இந்துக்கும் தெரியும். இது இந்து மலே மலேசியாவில் மட்டும் இந்த நிலவரம் இல்லை, இந்தியாவில் பல பழமையான ஆலயங்கள்லாம் இருக்குது, ஆயிரம் ஆண்டு இரண்டாயிரம் ஆண்டு. ஆனால் அங்கே பூஜை நேரத்தில் போய் பார்த்தா ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் நிற்கிறாங்க. அதே சூழ்நிலை தான் இங்கேயும். நமக்கு வந்து ஆலயம் வந்து இந்த நாட்டில் வந்துட்டு இந்துக்களுக்குன்னு சொல்கிறதுக்கு சொத்துன்றது வந்துட்டு மூணு, ஒன்று தமிழ் பள்ளி, மற்றொன்று இடுகாடு, மூன்று வந்து ஆலயங்கள். இந்த ஆலயங்கள் வந்துட்டு சமுதாயத்தை பிரதிநிதிக்கிற ஒரு இடம் அது. அப்போ வந்துட்டு அங்கே போய் அங்கத்தினர்களாக நம்ம ஆளுங்க சேரணும், சேர்க்கவும் அவங்க விடணும். ஆனால் என்னோடய அனுபவத்தில் பார்த்தா பல ஆலயங்களில் வந்துட்டு ஐந்து பேர், ஏழு பேர், பத்து பேர் தான் இருக்கிறாங்க. ஓராண்டு ஈராண்டு இல்லை, அவங்க வந்து பத்து வருஷம் இருபது வருஷமாக அவங்களே தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து சமுதாய ஈடுபாடு இல்லை. அப்போ சமுதாய ஈடுபாடு இல்லைன்னா, ஆனால் அவங்களுக்கு வந்து வருடாந்திரம் வந்துட்டு அவங்க எலொகேஷன் நம்ம கொடுக்கணும், கா பணம் கொடுக்கணும். அப்போ இனிமேல் அந்த இந்த பேராக் மாநிலம் அதை வந்து கூர்மையாக கவனிக்கும். அவங்க வந்து ஏன்னா ஒரு அரசியல் கட்சியில் வந்து ஒரு கிளை ஆரம்பிக்கிறதுனா ஐம்பது பேர் வேணும், அதை ஆரம்பிச்சிடுறாங்க.
அப்போ இங்கேயே ஆரம்பிக்க முடியல. இவங்க வந்து பொதுமக்களை சேர்க்கறது இல்லையா, இல்லை பொதுமக்களுக்கே அந்த ஆலயத்தின் மேலே நம்பிக்கை இல்லையா, அல்ல அந்த நிர்வாகத்தின் மேலே நம்பிக்கை இல்லையா? தெய்வத்தின் மேலே நம்பிக்கைன்றது அது வேறு விஷயம், அந்த நிர்வாகத்தின் மேலே நம்பிக்கை இல்லையா? அப்போ வந்து இனிமேல் வர்றவங்களாம் வந்துட்டு என்கிட்ட எத்தனை அங்கத்தினர் இருக்காங்க, அவங்க பேர் பட்டியலெலாம் அவங்க கொடுக்கணும். திருப்தியாக இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு நிதி இருக்குது. அதுக்குன்னு நான் ஆலயங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்ல, நிதி வந்துட்டு அரசாங்கத்தோட நான் கொடுத்து தான் ஆகணும். அது கொடுக்கும் போது அது முறையாக போய் இது சேர வேண்டிய இடத்துல சேர்றதா அப்படின்னு பார்க்கணும்.
அதே நேரத்தில் அரசாங்க நிலத்தில் அனுமதியின்றி ஆலயங்கள் நிறுவக்கூடாது. மேலும் ஹராம் ஆலயங்கள் என்ற வார்த்தையை இனி யாரும் பயன்படுத்தி மற்ற சமயத்தினரை இழிவுபடுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது என சிவனேசன் எச்சரிக்கை விடுத்தார். சிஸ்பா அகப்பக்கத்தில் வெளியான புகார்கள் அரசாங்க இலாக்காவிற்கு அனுப்பப்பட்டு வருகின்றன. இதன் வாயிலாக நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு அரசாங்க இலாக்காவிற்கு உதவியாக உள்ளன என்று சிவனேசன் கருத்துரைத்தார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் நிறுவப்பட்ட ஆலயம் மஸ்ஜித் இந்தியா காளியம்மன் ஆலயமாகும். இவ்வாலய நிர்வாகத்தினர் ஏன் இவ்வளவு காலமாக ஆலய இடத்தை பெறுவதற்கு நிலவள இலாக்காவிடம் விண்ணப்பம் செய்யவில்லை என்றும் சிவனேசன் கேள்வி எழுப்பினார். இந்த ஆலயத்தின் சூழ்நிலைக்கேற்ப இன்னமும் பல ஆலய நிர்வாகத்தினர் செயல்பட்டு வருவதாகவும் இதை கண்டு வருத்தப்படுவதாகவும் சிவனேசன் தெரிவித்தார்.
இன்று வந்துட்டு பாருங்கள், ஒரு பதினெட்டு ஆலயங்கிட்ட வந்துட்டு இன்றைக்கி இந்த மீட்டிங்கில் வந்திருக்கு. இவங்க எல்லாம் வந்துட்டு அனுமதி இல்லாமல் கட்டியிருக்காங்க. சில இதெல்லாம் பார்த்தா இது நடுத்தர ஆலயங்கள். ஆனால் பெரும்பாலான ஆலயங்கள் இப்போ அடிபடுற ஆலயங்கள்னு பார்த்தா இது மதுரை மதுரை வீரன், முனீஸ்வரன், முனியாண்டி ஆலயங்கள். ஒரு ஆலயம் வந்துட்டு கோலக்கங்சாரில் வந்து அரச அரண்மனை இருக்குன்னு தெரியும். அந்த அரண்மனை விழா வளாகத்திலேயே ஒரு ஆலயம் பேரா இந்த மலேசியாவில் இருக்குதுன்னா அது பேரா கோலக்கங்சா அரண்மனையில் தான் இருக்குது. இப்போ அதை வந்துட்டு அங்கேருந்து நான் எடுக்கணுன்ட்டு ஒரு புகார் வந்திருக்கு. அது எப்படி அங்கே உருவாச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அப்போ உள்ள மன்னர் சுல்தான் அவர் வந்துட்டு அவரோட மாளிகையில் வந்துட்டு அங்கே இந்தியர்கள் வேலை செஞ்சுருக்காங்க. அப்போ அவர்களுக்குன்னு அந்த இடத்த ஒதுக்கீடு பண்ணியிருக்காரு. இப்போ அங்கே வந்து ஒரே ஒரு குடும்பம், ஒரு அஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க. அவங்க தான் அந்த ஆலயத்தை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பெருசாக எதுவும் செய்யலை திருவிழாலாம். ஆனால் அதுக்கு வந்து அந்த ஆலயத்துக்கு வந்து வேறு இடம் நம்ம பார்த்தாச்சு. அந்த ஆலயம் வந்து கூடிய விரைவில் வேறு இடத்துக்கு நம்ம மாற்றி அதற்கு வந்து அங்கீகாரம் முறைப்படி அந்த நிலப்பட்டாலாம் வழங்கப்படும். பிறகு அவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு மூணு ஹாஸ்பிட்டலில் வந்து ஆலயங்கள் இருக்குது. ஒன்று தைப்பிங் ஹாஸ்பிட்டல், மற்றொன்று வந்து தாப்பா ஹாஸ்பிட்டல், மூன்றாவது வந்து பத்துகாஜா ஹாஸ்பிட்டல். இந்த மூணு ஹாஸ்பிட்டல்லையும் நான் சொல்லியிருக்கேன், அந்த பங்காராவை கூப்பிட்டு அது மேலே எந்த நடவடிக்கையும் இருக்காதுங்க, இருக்கிற மாதிரியே இருக்கட்டும். ஜேகே நிலத்துலையும் புகார் வந்திருக்கு, ஸோ அதுவும் கவனிக்கப்படும். ஆனால் இன்றைக்கி உக்காந்து இங்கே பேசினதில் வந்துட்டு ஏறக்குறைய ஐம்பது சதவீதம் ஆலயங்களுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்தாச்சு. அவங்க தொடர்ந்து அங்கே இருக்கலாம். அவங்களுக்கு நிலமும் நம்ம வந்துட்டு ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். மித்த ஆலயங்கள் வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த ஆலய நிர்வாகத்தினர் எல்லாத்தையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவோம். பேச்சுவார்த்தை முடிஞ்சு மூலம் அவங்க வந்து ஒப்புதல் கொடுத்தா அவர்களுக்கு வேறு நிலம் பா பார்ப்போம். எந்தெந்த ஆலயங்கள் சிறிதாக இருக்குதோ அந்த ஆலயங்களை வந்துட்டு பெரிய அங்கே இருக்கிற அந்த வட்டாரத்தில் இருக்கிற பெரிய ஆலய ஆலயங்கிட்ட நம்ம சேர்ப்பது தான் நல்லது. இந்த முனீஸ்வரன் ஆலயம் பூசைங்களை கடந்த வாரம் வந்துட்டு நான் போனேன், அந்த ஆலயத்தை பார்த்தேன். சில நேரத்தில் வந்து நம்ம ஆலய தலைவர்கள் வந்து நியாயமாக நடந்துக்க மாட்டேன்றாங்க. அதை நான் வெளிப்படையாக சொன்னோம். என் பக்கம் இந்து சங்கம் இருக்காங்க, அவங்களும் ஒத்துக்குவாங்க. அந்த ஆலயத்தை பாருங்கள், அந்த ஒரே ரோடு தான் போகுது. ஒரு அந்த ரோடு வந்துட்டு ஒரு இரநூறு மீட்டர். அந்த ரோடு இரநூறு மீட்டர்னா இறுதியில் போயிட்டு அவங்க கட்டியிருக்காங்க அந்த கோயிலை. கேட்டால் வந்து நூற்றி இருபத்தி ஏழு வருட கோயிலுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பலகை கோயில் தான். அந்த இடத்து அந்த இடம் வந்து இவங்க சொந்தம் இல்லை. அப்படியே நூற்றி இருபத்தி ஏழு வருட கோயிலாக இருந்தால் இவங்க ஏன் போயிட்டு அப்பயே போய் அந்த நிலத்துக்கு அப்ளை பண்ணல? ஆனால் வந்துட்டு இதுக்கு முன்பு ஒரு தலைவர் இருந்திருக்காரு அந்த கோயிலில். அந்த தலைவர் வந்து விண்ணத்தை விண்ணம் பண்ணியிருக்காரு நிலத்துக்கு. அப்போ அந்த தலைவரை பொறுத்த வரைக்கும் நான் வேறு இடத்துக்கு போகிறேன், சொந்த நிலம் கொடுங்க அப்படின்னு. அதே ரோடில் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்பு ஒரு நூறு மீட்டர் முன் இன்னொரு நிலம், அழகான நிலம் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அந்த நிலத்துக்கு பக்கத்தில் ஒரு சிறிய அரசாங்க நிலம் இருக்குது. அரசாங்கம் சொல்லுது, நீங்கள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்துக்கு நீங்கள் வந்துருங்க, அது பக்கத்தில் இருக்க நிலமும் நீங்கள் விண்ணப்பம் பண்ணுங்கள், நீங்கள் கோயில் வளர்ச்சி எதிர்காலத்துக்காக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஆலோசனையெல்லாம் சொல்லி.
அரசாங்க அனுமதியின்றி கட்டப்படும் ஆலயங்கள் மீது அரசாங்கம் நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடியும். குறிப்பாக பேராக்கில் தாப்பா, பத்துக்காஜா மற்றும் தைப்பிங் மருத்துவமனையில் ஆலய வளாகத்தில் சிறிய அளவில் ஆலயங்கள் இன்று வரை செயல்பட்டு வருகின்றன. ஆனால் தற்போது சிஸ்மா வாயிலாக புகார்கள் செய்யப்பட்டுள்ளன. ஆலயம் என்பது பொதுநலமாக செயல்பட வேண்டும். அங்குள்ள இந்துக்களை ஒன்றிணைத்து ஆலய உறுப்பினராக செயல்படும்படியும் அவர் வலியுறுத்தினார். ஒரு கட்சியில் கிளை திறக்கப்பட வேண்டும் என்றாலும் குறைந்தபட்சம் ஐம்பது உறுப்பினர்கள் இருந்தாக வேண்டும். அதே போலவே ஆலய நிர்வாகத்திலும் இடுகாடு மற்றும் மின்சுடலை நிர்வாகத்திலும் குறைந்தது நூறு உறுப்பினர்கள் இருந்தால் சிறப்பாகும். தற்போது பெரும்பாலான ஆலயத்தில் பத்துக்கும் குறைவான உறுப்பினர்களோடு செயல்படுவது குடும்ப ஆலய உறுப்பினர்கள் என்று கூறலாம். இனிவரும் காலங்களில் ஆலய பதிவு மற்றும் ஆலய முகவரிக்கு முக்கியத்துவம் வழங்கி வருகின்றனர். சங்க பதிவு இலாக்காவினர் ஆலய நில அனுமதி இல்லை எனில் பதிவை ஏற்க மாட்டார்கள். ஆகவே ஆலய நில விவகாரத்திற்கு அனுமதி மிக அவசியம் எனவும் பேரா மாநில மனிதவளம் சுகாதாரம் ஒற்றுமை மற்றும் இந்திய சமூகத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவனேசன் எடுத்துரைத்தார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.